சர்க்கம் அறுபத்து நான்கு. ரம்பைக்கு சாபம். ரம்பாதேவியே, கௌசிகருக்கு மனமயக்கத்தை ஏற்படுத்தி காமத்தின் பால் அடக்க முடியாத துடிப்பு உண்டாகும்படி செய். நீ இந்த மாபெரும் பணியை தேவர்களின் நன்மைக்காக செய்ய வேண்டும். ராமா, புத்திமானாகிய இந்திரனால் இவ்வாறு ஆணையிடப்பட்ட அப்சர நங்கையான ரம்பை மனக்கலக்கம் அடைந்து கைகளை கூப்பிக்கொண்டு தேவர்களின் நாயகனுக்கு பதில் சொன்னாள். தேவர்களின் தலைவனே, மா முனிவரான விஸ்வாமித்திரர் பேராற்றலுடையவர். அவர் மட்டும் உண்மையை தெரிந்து கொண்டு விட்டால் தாங்க முடியாத கோபத்தை என்னிடம் காட்டுவார் என்பதில் ஐயமில்லை. அதனால் எனக்கு பயமாக இருக்கிறது. தேவரே, அருள் கூர்ந்து அபாயமான இந்த பணியில் என்னை நியமிக்க வேண்டாம். அச்சம் கொண்ட ரம்பை இவ்வாறு வேண்டிக் கொண்டதும் கைகூப்பி உடல் நடுங்க நிற்கும் அவளை பார்த்து இந்திரன் சொன்னான், ரம்பையே, பயப்படாதே, உனக்கு மங்களம் உண்டாகட்டும். என் ஆணையை நிறைவேற்று. இயற்கை வளங்கள் செழிப்பாக இருக்கும் வசந்த காலத்தில் மனத்தை கொள்ளை கொள்ளும் குயில் உருவமேற்று மன்மதனோடு கூட உன் அருகிலேயே உன் பாதுகாப்பிற்காக நான் இருந்து கொண்டிருப்பேன். மங்கள செல்வியே, உன் உருவத்தை இன்னும் பல மடங்கு அழகுள்ளதாக செய்து கொண்டு ஒளி வீசிக்கொண்டு தபஸ்வியான கௌசிக முனிவரின் மனத்தில் குழப்பத்தை ஏற்படுத்து. அவனுடைய ஆணையை கேட்ட அவள் ஒப்புயர்வற்ற லாவண்யமான உருவத்தை எடுத்துக்கொண்டு மனம் கவரும் புன்முறுவல் பூத்து விஸ்வாமித்திரருக்கு ஆசை காட்டினாள். செவிக்கினிய குயிலின் கூவலை கேட்டு அவர் மனம் பூரித்து எழ இவளையும் அப்போது கண்டார். அப்போது குயிலின் இன்னிசை போன்ற குரலாலும் ரம்பையின் ஈடு இணையற்ற சௌந்தரியத்தையும் பார்த்தவுடன் முனிவருக்கு ஐயப்பாடு எழுந்தது. முனிவர் பெருமான் இவை அனைத்தும் இந்திரனுடைய சதித்திட்டம் என்பதை ஞான திருஷ்டியால் உணர்ந்து கோபாவேசம் கொண்டு ரம்பையை சபித்தார். ரம்பையே, காமத்தையும் கோபத்தையும் அடக்கி வெற்றி கொள்ள முயலும் என்னை மயக்கி வழி தடுமாறச் செய்ய வந்திருக்கிறாய். தீயவளே, பத்தாயிரம் வருட காலம் நீ கற்பாறையாக இருப்பாயாக. ரம்பையே, மகா பராக்கிரமசாலியும் தவ வலிமை பொருந்தியவருமான அந்தண பெருந்தகையாளர்கள் வசிஷ்டர் என் கோபத்தால் ஜடப்பொருளாக ஆகிவிட்ட உன்னை கடை தேற்றுவார், உன் சுய உருவத்தை கொடுப்பார். இவ்வாறு கூறிவிட்டு தவ வேந்தராகிய விஸ்வாமித்திரர் கொடிய கோபம் காரணமாக ஏற்பட்ட மன சஞ்சலத்தை தாங்கிக் கொள்ள முடியாமல் தவித்தார். கோபம் கொள்ளவே கூடாது என்ற தீர்மானம் தோற்று போய்விட்டதால் மனம் நிலை கொள்ளாமல் சஞ்சலப்பட்டது. வலிமை மிக்க அவருடைய சாபத்தினால் ரம்பை அப்போதே கற்பாறையாகி விட்டாள். மகரிஷியின் கோபக்கனலான சொற்களை கேட்டுக்கொண்டிருந்த மன்மதன் அவ்விடத்திலிருந்து வெளியே ஓடி போய்விட்டான். ராமா, பொறிகள் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வரப்படாததால் கோபம் வந்தது.
கோபத்தினால் தவ வலிமை குன்றி போயிற்று. அதனால் அவருக்கு மன அமைதி கிட்டவில்லை. தவத்தின் வலிமை அபகரிக்கப்படும் விஷயமாக அவருக்கு ஒரு திட்டம் உதயமாயிற்று. ஒரு காலும் நான் கோபம் கொள்ள மாட்டேன். எந்த நிலையிலும் நான் பேச மாட்டேன். மேலும் நூறு ஆண்டுகள் ஆனாலும் மூச்சு காற்றையும் வெளிவிட மாட்டேன். இந்திரியங்களை வென்று என் சரீரத்தை வற்றி போகச் செய்வேன். தவத்தின் பயனாக எப்போது எனக்கு பிராமணத்தன்மை கிடைக்குமோ அதுவரையில் மூச்சுக்காற்று விடாமல் உணவு கொள்ளாமல் நீண்ட நெடுங்காலமானாலும் சரி இப்படியே தவத்தில் நிற்பேன். நான் தவம் செய்து கொண்டிருக்கும் போது என்னுடைய உடல் உறுப்புகள் தளர்ச்சியை அடைய மாட்டா. ரகுநந்தனா, முனிவர் பெருமானாகிய அவர் ஆயிரம் ஆண்டு காலத்திற்கு தீட்சையை சங்கல்பித்துக் கொண்டார். உலகில் வேறு எவராலும் செய்ய இயலாத நிகரில்லாத சபதத்தை செய்தார். ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் பாலகாண்டத்தில் அறுபத்து நான்காவது சர்க்கம் முற்றிற்று.